ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரசம் சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் வெரைட்டி சாதம். இது எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்ற மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க. அதுவும் நம்ம பேபி உருளைக்கிழங்கு வச்சு செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் பேபி பொட்டேட்டோஸ் எடுத்திருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதிலே உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த நேரத்தில் உப்பு சேர்க்க மறந்துட்டேன். ரெண்டாவது நான் வறுக்கும் போது தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் இந்த டயத்தில் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 3 விசில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு நம்ம ஒரு மசாலா பவுட்ரு ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதை ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். அது கூட 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே நம்ம நல்லா வறுத்து எடுத்துடலாம். வெறுமனவே நல்லா பொன்னிறமாக கலர் மாறி வரணும் உளுந்து. அந்தளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இதை ஆற விட்டுட்டு மிக்சியில் சேர்த்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை இறக்கிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதை தோலை உரித்து எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்புத்தூள் இதிலே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அப்படியே நம்ம உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துடலாம். இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா இதை பரட்டி விட்டுக்கலாம். இந்த மசாலா, உப்பு எல்லாமே உருளைக்கிழங்குல ஏறி வரணும். அதனால் அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுட்டு நல்லா இது போல் பரட்டி பரட்டி விட்டுக்கோங்க. சிம்மிலே வச்சு வேக வச்சு எடுங்க. அப்போ தான் உருளைக்கிழங்கும் உடையாது. இந்த மிளகாய் காரம், உப்பு இது எல்லாமே இதில் பிடிச்சி வரும். இப்போ இது கூட ஒரு கொத்த அளவுக்கு நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்படியே நம்ம சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக வந்து உருளைக்கிழங்குக்கு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டாலே போதும். அதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இப்படியே சாப்பிட்றவங்களும் நம்ம சாப்பிட்டுக்கிறலாம். நல்லா சிம்மிலே வச்சு வேக விட்டுக்கோங்க. இது கூட ஒரு 5-6 பூண்டு வந்து நல்லா தோலோடு தட்டிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உப்பு மசாலாலாம் பிடிச்சி நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அழகான ஒரு வறுவல் நமக்கு ரெடி ஆகிருக்கு. இப்போ இது கூட நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற உளுந்து மிளகெல்லாம் வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த பவுட்ரையும் இது கூட சேர்த்துடலாம். நான் வந்து அடுப்பை வந்து சிம்மிலே தான் வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு இந்த பவுட்ரு எல்லா உருளைக்கிழங்குலையும் கோட் ஆகிற அளவுக்கு நம்ம பிரட்டி விட்டோம்னா போதும். நல்லா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பவுட்ரு எல்லா பக்கமும் கோட் ஆகிற அளவுக்கு நல்லா பிரட்டி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடும். இப்போ இதை நல்லா பிரட்டி விட்டாச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நமக்கு டேஸ்டியான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் கூடலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு இன்னுமே பக்காவாக சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இதை தக்காளி சாதத்து கூட தான் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.